வெறும் எட்நூறுவாய்க்கு இவ்வளோ பேர் ரூம் என்னோட காலுக்கு. வியட்நாம் ஏர்லைன்ஸ் டிக்கெட் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஷூ வந்து கழட்டுறாங்க எல்லாரும். ஷூ கழட்டி ஹோச்சிமின் சிட்டிக்கு எப்படி போய் ஹோச்சிமின் சிட்டின்னு பேர் வந்துச்சு. இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா சைகோன்னு சொல்லுவாங்க. இவன் ஏர்லைனு எப்படி சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்னதான் நீங்கள் ஆரோ பிரிட்ஜ் போட்டு கனெக்ட் பண்ணி அது உள்ளே வந்தாலும் இந்த படிக்கட்டு இறங்குற சுகமே தனி தான். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோன் பின்னாடி கவுண்டர்ஸ் இருக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபார்ம் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. First city centre, ah first city centre, English no English இருக்குன்னு கேட்டா கதை விட்றானுங்க இவனுங்க. நூறுரூவா ஆயிட்டாங்க. நல்லா இருக்கடா உங்க டீலிங்கே. அடா பாவீங்களா, இதுக்கு நான் கிராப்லேயே போயிருப்பேன்.
Small because ಇಲ್ಲಿ ಕ್ಯಾಪ್ಸಿಕಮ್ ದೊಡ್ಡ
குட் மார்னிங் மக்களே, காலை வணக்கம். Welcome to back my channel Marvellous Destiny. இது நான் உங்கள் ஸ்ரீராம். என்னாச்சு நேற்று போனீங்களே, ஃபோன்லாம் கிடச்சிருச்சுங்க. எப்படி கிடச்சிருந்தேன் லேட்டாக சொல்கிறேன். இப்போ நம்ம ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அந்த கதையெல்லாம் ஏர்போர்ட்டில் உட்காந்து சொல்கிறேன். ஓகேங்களா? என்ன த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸு, ஃபோன் எப்படி கிடச்சிது, இன்றைக்கி என்ன நான் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ரூம்லேருந்து வெக்கெட்டாக வரோம், எங்கேருந்து கிளம்புறோம். கடைசி இந்த ரூம் ஒரு வாட்டி பார்த்துப்போம். வெறும் எட்நூறுவாய்க்கு இவ்வளோ பேர் ரூம் என்னோட காலுக்கு. ஹாஸ்டலில் கொடுக்குற அதே ப்ரைஸ்க்கு இவங்க கொடுத்ததுனால அப்படியே தூக்கிட்டோம். ஓகேங்களா? சரி வாங்க கிளம்புவோம். மணி இப்போ ஆறு பத்தாச்சு, ஆறு ஆறே கால். ஸோ எட்டு பத்துக்கு நமக்கு ஃப்ளைட்டு. ஸோ இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் ஏர்போர்ட்டு. சரி வாங்க கிளம்புவோமா? ஓகேங்களா? Let's go let's go let's go. So Grab பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவாய்க்கே கிடச்சிருச்சு. சரி ஏறி போவோம். ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் விட்றதானுங்க. சரி ஏறிட்டோம். நம்ம கிராப் பைக்கு தான் எடுத்தோம் நம்ம. அதுவும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் இருந்துச்சு. சரி இந்த கிராப் பைக்கு வரல, கார் எடுத்துட்டோம் நம்ம. ஃபோன் எப்படி கிடச்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன ப்ரொசீஜர் பண்ண அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து பைக்கு கீழே இருந்துச்சு, அந்த காஃபி ஷாப்பில் உட்காந்துட்டு இருந்தோம்ல போன எபிசோட் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ அங்கேயே வந்து என் ஃபோனை விட்டுட்டு வந்துட்டேன் நான். ஃப்ளைட்டுக்குள்ளே வந்தப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன் ஃபோன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப லைட்டாக கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. மீட்டாக கிரவுண்ட் ஸ்டாஃப் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணேன், தொலைஞ்சிருச்சு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கிரவுண்ட் ஸ்டாஃப் கிட்ட சொன்னேன் நான். சொன்ன உடனே அவங்க என் போர்டிங் பாஸை ஸ்கேன் பண்ணி ட்ரை பண்ணிட்டாங்க. பட் அதுக்கப்புறம் எனக்கு கீழே வந்தப்பறம் நான் விடல. எனக்கு டக்குன்னு வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு. இந்த கோப்ரோ ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் வந்து இருக்கும்போது எனக்கு டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. அடடா நம்ம கோப்ரோவில் வீடியோ எடுத்தோமா ஒரு வேளை அதில் தெரிக்குமா பார்த்தா கரெக்டாக அதில் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக அங்கே கேபின் க்ரூ இன்ஃபார்ம் பண்ணி நீங்கள் இறங்கிட்டு லாஸ்ட் அண்ட் ஃபவுண்ட் டிபார்ட்மெண்ட்டில் போய் இன்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணேன். ஃபார்மலாக கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டேன் நான். பாஸ்போர்ட்டு எங்கே தொலைஞ்சது, என்ன தொலைஞ்சது, ஃபோன் எப்படி, என்ன கேஸ் எல்லாமே நான் வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் வந்து விடலை, அதோட விட அதோட நான் விடலை. நோய்பி ஏர்போர்ட், ஹனாய் ஏர்போர்ட்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி lost and found department security டிபார்ட்மெண்ட்டை ஃபோன் பண்ணி மெயில் பண்ணி அவங்க அப்புறம் அங்கே காஃபி ஷாப்புக்கு போய் அந்த ஃபோன் எடுத்து வச்சுருந்தாங்க. நல்ல வேலை Da Nang கொண்டு வரணும். கிட்டத்தட்ட டனாங் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறு கிலோமீட்டர் இருக்கும், எட்நூறு எட்நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்கும். ஸோ எவ்வளோ கஷ்டம் பாருங்க. ஸோ இந்த நம்ம டனாங்கில் இருக்கோம், ஃபோனே நோய் உச்சி நோய் நோய்பி ஏர்போர்ட் ஹனாயில் இருக்கு. அப்புறம் என்ன பண்ணேன், நம்ம வந்தோம்ல விபெட் ட்ராவல்ஸ் சொல்லிட்டு ஏர்லைன்ஸ், ஸோ அவங்களுக்கு காண்டாக்ட் பண்ணேன் நான். அவங்க வந்து எங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் வரல, இன்ஃபர்மேஷன் வரல, வரல வரலன்னு ஒரு நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தாங்க ஈவினிங் வரைக்கும். சரின்னு சொல்லிட்டு இன்ஃபர்மேஷன் தான் நாங்கள் சொல்கிறோம்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு நைட்டு ஒரு ஒரு பத்து மணி இருக்கும் எனக்கு வந்து மெயில் மெயில் வந்துச்சு, உங்கள் ஃபோன் வந்துடுச்சு, இந்த ஃப்ளைட் நம்பரில் இந்த இத்தனை ஃப்ளைட் நம்பரில் வந்துச்சு, அவங்களே கொண்டு வந்துட்டாங்க. அந்த விபெட் ட்ராவல்ஸ் சொன்னோம் பார்த்தீங்களா, ஸோ அவங்களே வந்து ஃபோனை வந்து கொண்டு வந்துட்டாங்க. கொண்டு வந்து நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. லைட் கையெழுத்து வாங்கி விட்டாங்க. ஸோ இதெல்லாம் என்ன தெரிய வருதுன்னா, நம்ம வந்து எப்பவுமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணும். இது இது போச்சே கிடச்சது ரெண்டாவது விஷயம். ஒரு கிடைக்காம போயிருந்துச்சுன்னா, ஓகே புது ஃபோன் ஏதாவது கிடைக்காம போயிருந்துச்சுன்னா என்ன எவ்வளோ கஷ்டமா இருக்கும். எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். ஓகேங்களா? ஆல்ரெடி இப்போதான் பவர் பேங்க் அட்டை போட்டானுங்க. அந்த நம்ம ஹலாங் போய் போயிட்டு வந்தப்போ ஒரு ட்ரிப்பில் அதை பஸ்ஸில் அட்டை போட்டாங்க. எப்படி அட்டை போட்டாங்க எனக்கு சத்தியமாக இன்னைக்கு வரைக்கும் ஐடியா கிடையாது. திருடிட்டாங்க. ஸோ அட்டை போட்டாங்கன்னா திருடிட்டாங்க அர்த்தம். ஸோ நம்ம எப்பவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது, ரொம்பவே நம்ம கான்ஷியஸாக இருக்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த விஷயம் இதில். ஸோ பார்ப்போம், இனிமேல் இந்த மாதிரி தவறுகள் நடக்காமல் இருக்கிறது நல்லது. நானும் நம்புகிறேன் இது மாதிரி ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இனிமேல் இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். இன்னும் சாட்டர்டே சண்டே டியூஸ்டே, அதுக்கப்புறம் இந்தியாவுக்கு போக போகிறோம். நல்ல வேலை இது இப்போ இது வியட்நாம்குள்ள நடந்ததுனால இந்த ஒரு பிரச்சனை இல்லை. இமேஜின் இது வந்து இன்னொரு கண்ட்ரி இன்னொரு கண்ட்ரி நடந்துருந்துச்சுன்னா அது இன்னும் காம்ப்ளிகேட்டடாக போய் சூழ்நிலை முடிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ அது இன்னும் கஸ்டம்ஸ் இமிகிரேஷன்லாம் கிளியர் ஆகணும், ஃபோன் திருப்பி வருமா கூட தெரியாது நமக்கு. அதெல்லாம் இன்னும் காம்ப்ளிகேஷனில் போயிருக்கும். இதெல்லாம் டொமஸ்டிக்னால பிரச்சனை இல்லை, வந்துருச்சு. இதுவே ரொம்ப கஷ்டமாயிரும். அந்த ஃபோனை தூக்கி பேக் உரம் வச்சுட்டேன் நான். இனிமேல் எடுக்கிறதாகவும் இல்லை இந்தியா போகிற வரைக்கும். நம்ம வந்துட்டு ஏர்போர்ட்டுக்கு எங்களுக்கு எதில் போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வியட்நாம் ஏர்லைன்ஸ். டிக்கெட் எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா. நீங்கள் ஜஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம் ஃப்ளைட்டு தான், ஒரு ஒன்று ஒன்றே கால் மணி நேரம். நேற்று எப்படி வந்தோமோ அதே மணி நேரம் ஃப்ளைட் தான். ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூவா பக்கம் வந்துச்சு. என்னன்னா இதில் ஆல்ரெடி நம்ம போர்டிங் பாஸ் வாங்கிட்டோம். ஸோ அதில் இருக்கிற அந்த கூட்டத்தில் நிற்க தேவையில்லை, நம்ம டேரெக்டாக செக்யூரிட்டி செக் போயிட வேண்டியதான். ஓகேங்களா? சிங்கிள் பேக்கு இருந்தால் இதெல்லாம் பெனிஃபிட்டு. வியட்நாமோட அஃபிஷியல் ஏர்லைன், வியட்நாம் கனடாவோட அஃபிஷியல் ஏர்லைன் இது. ஸோ அதில் பயணிக்க போகிறோம். இது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நேற்று பயணித்த விவிஎ ட்ராவல்ஸ் கூட நல்லா தான் இருந்துச்சு.
ஸோ அதுவும் ஒரு ஷார்ட் ஃப்ளைட் தான், செம்மையாக இருந்துச்சு. அது செக்யூரிட்டி காலியாக தான் இருக்குது, முடிச்சிடுவோம். ஆ காஃபி ஒன்று வாங்கிட்டோம். வாங்கிட்டு போர்டிங் கேட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் இருக்குது. இது நான் சரி இதுக்கு லேட்டாகவே வந்திருக்கலாம் போல இருக்குது. செக்யூரிட்டி செக்கெல்லாம் உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் கூட இல்லை, எதையுமே கரெக்டாக சொல்ல இது. ஆனால் வியட்நாமில் மட்டும் ஒரே ஒன்று சொல்லிட்டாங்க, ஷூ வந்து கழட்டுறாங்க எல்லாரும். ஷூ கழட்டி உள்ளே போடுறாங்க. இங்கே இந்த அந்த ஏர்போர்ட்டும் சரி இந்த ஏர்போர்ட்டும் சரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. டொமஸ்டிக்ல இருந்து கழட்டி இருக்காங்க. ஓகே, ஹோச்சிமின்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சீச்சி டனல்ஸ். இந்த சீச்சி டனல் தான் நைன்டீன் செவன்ட்டி ஒன்ல நைன்டீன் செவன்ட்டி ஃபைவ் வரைக்கும் வியட்நாம் வார் நடந்துச்சு. உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதை நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ அந்த வார் நடக்கும்போது நிறைய டனல்ஸ் வந்து தோண்டி வச்சிருக்காங்க வியட்நாம் ஹோச்சிமின் சிட்டி பக்கத்துலேயே. ஹோச்சிமின் சிட்டிக்கு எப்படி பேர் ஹோச்சிமின் சிட்டின்னு பேர் வந்துச்சு? இன்னொரு பேர் பார்த்தீங்கன்னா சைகோன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சைகோனுக்கு எப்படி பேர் வந்துச்சு? ஸோ எல்லாமே நம்ம வந்து பார்க்க போகிறோம் இன்னைக்கு. ஓகேங்களா? அந்த சீச்சி டனலில் போய் எப்படி வாழ்ந்தாங்க, சைகோன்ற பேர் ஏன் இவங்கெல்லாம் கூப்பிடுறாங்க, இன்றைக்கும் சைகோன் தான் கூப்பிடுறாங்க, ஹோச்சிமின் சிட்டின்னு எப்படி பேர் வந்துச்சு, எல்லாமே பார்ப்போம். ஓகேங்களா? அதுக்கு முதல்ல நம்ம ஹோச்சிமின் சிட்டிக்கு போகணும். வாங்க போகலாம். வாங்க ஹோச்சிமின் கிளம்புவோம். லாஸ்ட்டாக போட் பண்ணுவோம். லாஸ்ட்டாக போட் பண்ணாதாங்க சீட்டு இருக்கான்னு பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு ஃப்ளைட்டு ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இது லாஸ்ட்டாக போட் பண்ணுறதுல ஒரு அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ். டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் ஃபுல்லாக வச்சுக்கோங்களேன். லாஸ்ட்டாக போட் பண்ணால் ஒன்றும் பண்ண முடியாது. வியட்நாம் ஏர்லைன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த டிக்கெட்டை போட்டேன் வியட்நாம் ஏர்லைன்ஸில். நம்ம ஊரில் டெல்லிக்கெலாம் வந்து சர்வீசஸ் இருக்குது. அப்படிதான் போட்டுருந்துச்சு. ஸோ இங்கேருந்து ஃப்ளைட் டைம் பார்த்தீங்கன்னா one hour thirty minutes to forty five minutes வந்துடும். எத்தனை கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி kilometres போட்டிருக்கு ஆன் ரோடு. ஏரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு eight hundred to eight hundred nine hundred kilometres வரும். ஓகேங்களா? ஸோ கரெக்டான ஒரு முப்பத்தி மூணாயிரம் அடி அப்படி கிராஸ் க்ரூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ப்ரீமியமான ஏர்லைனு எப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ நிஜமாக உண்மையான ப்ரீமியமில் சீ எந்த குஷன் சீட்டு கூட செம்மையாக இருக்குது. சைட்லலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் சாக்கெட்லாம் கொடுத்துருக்காங்க, டிவிலாம் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு டிவி இருக்குது. சைடில் அப்படியே விண்டோ செம்ம ப்ரீமியமாக இருக்க போகுது எனக்கு தெரிஞ்சு. நானும் உண்மையில எக்ஸைட்டடாக இருக்கேன். நான் சொன்னேன்ல உங்களுக்கு ஏர்பஸ் ஏ த்ரீ டுவெண்ட்டி ஒன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. இவ்வளோ ப்ரீமியமாக இருக்க போது எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு ப்ரீமியம் ஏர்லைன்ஸில் ட்ராவல் பண்ணி இந்த மாதிரி ஒரு எஃபிஷியன்ஸாக வந்து. நான் கடைசியாக ட்ராவல் பண்ண பார்த்தீங்கன்னா கத்தார்லேருந்து சென்னை வந்த அந்த கத்தார் ஏர்வேஸ், அதான் நான் ப்ரீமியமாக ட்ராவல் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா budget airline மட்டும் தான்.
Når vi står af flyet, så er det lidt vigtigt, det er ikke sikkert, det fungerer sådan mere, men hold jeres boarding card tæt på.
budget ஏர்லைனில் ஒரு அப்பப்போ நமக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் ஒன்று இருக்குன்னா பேகேஜ், எங்கே பேகேஜ் பார்த்து ஃபைனாக போட்டுற போகிறானோன்னு ஒரு பயத்தில் இருப்போம்.
Det kan være, at der står nogen og sammenligner vores boarding card med vi har på.
யூரோப்லலாம் அப்படி தான் வெட் வைப்ஸ் கொடுத்துருக்காங்க மூஞ்சி துடைக்கிறதுக்கு. ஏங்க இதெல்லாம் பிஸ்னஸ் கிளாஸில் தாங்க கொடுப்பாங்க. இவனுங்க என்னங்க இதுலேயே கொடுக்குறாங்க.
கத்தாரில் கூட கொடுத்ததில்ல. ஒரு மணி நேரம் ஃப்ளைட்டுக்கு வெட் டிஷ்யூலாம் கொடுக்குறாங்க. திருச்சி டு ஹோச்சிமின் சிட்டி வந்து ஒரு வியட்ஜெட் இருந்துச்சு, அதான் நான் புக் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு அது இல்லை. ஆனால் இங்கே எத்தனை வியட்ஜெட் நிற்கிது பாருங்க. ஹோச்சிமின்ல கால் வச்சாச்சு. எல்லாமே எடுத்துட்டோமா? செக் பண்ண எல்லாமே எடுத்துட்டோமான ஒரு செக் பண்ணியே ஆகும். என்னதான் நீங்க ஆரோ பிரிட்ஜ் போட்டு கனெக்ட் பண்ணி அது உள்ள வந்தாலும் இந்த படிக்கட்டு இறங்குற சுகமே தனி தான் ஃப்ளைட்டில். ஸோ எனக்கு எப்படி ஃபோனை கண்டுபிடிச்சு சொன்னால, இந்த மாதிரி லாஸ்ட் அண்ட் ஃபோன் பின்னாடி கவுண்டர்ஸ் இருக்கும். ஸோ அங்கே போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஃபார்ம் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் தான் அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து ஃபோன் நமக்கு கிடைக்கும். எந்த பொருளாக இருந்தாலும் ஃபோனுக்கு எதாக இருந்தாலும் ஃபாலோ பண்ணணும். எங்கே விட்டேன்னு லொக்கேஷன் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று விஷயம் யாரும் எடுக்காமல் இருக்கணும். அதெல்லாம் இருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, வெளியே வந்தோம். பெரிய ஏர்போர்ட்டாக இருக்குது, ஹோச்சிமின் ஏர்போர்ட் இருக்கும். என்ன சொன்னால் தாய் நோபா ஏர்போர்ட்டாக இருக்குது. கரெக்டாக பேர் வரல. ஆமாம், திருப்பி ஹாஸ்டலில் தான். ஒரு நாள் தான் செப்பரேட் ரூமு. திருப்பி ஹாஸ்டல்லே வந்துட்டோம் நம்ம. இன்னைக்கு, நாளைக்கு, நாளைக்கு, ஸோ மூணு நாள் ஹாஸ்டலில் தான். ஸோ இங்கே என்ன பண்ண போகிறோம்னா பஸ் எடுக்க போகிறோம். நம்ம வந்து பைக்கில் போயிட்டோம், காரில் போயிட்டோம், வியட்நாமில் எல்லாத்துலேயும் போயிடாச்சு. ட்ரெயினை கூட பார்த்தாச்சு. நம்ம இங்கேருந்து பஸ்ஸு பிடிச்சி போட்டு போட்டேன். எவ்வளோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபா வருது நம்ம ஊர் காசுக்கு. ஸோ பஸ்ஸை பிடிச்சி சிட்டி சென்டர் போக போகிறோம். ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா டாக்ஸி பஸ் சர்வீசஸ் இருக்கா, அதை நோக்கி தான் நம்ம போகிறோம். Bus number one twenty five நினைக்கிறேன். ஹாஸ்டலோட வாசப்படியே இறக்கி விட்டுறாங்க. கரெக்டாக இங்கேருந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் போட்டிருக்கு பஸ்ஸில். Bus to city centre, bus to city centre, bus to city centre.
Hả? D one này. Mấy?
English no English, இங்கிலீஷும் தெரில. போது பஸ் இருக்குன்னு கேட்டா கதை விட்றானுங்க இவனுங்க. இவன் நம்ம கூகுளை நம்பி தான் நம்ம சேரணும்னு நினைக்கிறேன். ஆனால் கூகுளை தான் காட்டுது இங்கே பாருங்க. இவனுங்க பஸ்ஸு கேட்டால் கிராப்பு கை விட்றானுங்க, கிராப் பைக்குக்கு கை காட்டுறானுங்க. இங்கே அவிகோன்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்கு கிராப் மாதிரியே. ஸோ அவனுக்கு தான் இங்கே நடத்துறானுங்க. ஸோ அவனுங்க ஃபுல்லாக பைக்கு பஸ்ஸில் போய் தீருவோம் இன்னைக்கு, அவ்வளோதான். அப்படியே நம்ம டொமஸ்டிக் டெர்மினல்ல இருந்து வெளியே அப்படியே வந்தா வச்சுக்கோங்களேன், இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. இதோ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கூகாங் பூட்டான் ட்ராக் என்னென்னமோ வியட்நாமீஸில் போட்டிருக்கு. ஏறுறோம் பஸ்ஸில். ஆனால் இங்கே டிக்கெட் எப்படி இருக்கிறது? இன்ஃபர்மேஷன் டெஸ்கில் ஒருத்தனையும் காணோம்.
வெயிட் பண்ணுவோம் பஸ்ஸுக்கு. போயிடலாம், பஸ்ஸை பிடிச்சிட்டோம். How much? அது பகல் கொள்ளையா இருக்கு. முப்பதாயிரம் வேண்டி வாங்கிட்டாங்க, நூறு வாங்கிட்டாங்க. நான் அஞ்சாயிரம் சொன்னேன். என்ன கணக்குனா, எனக்கு பதினஞ்சாயிரமா, எனக்கு ஐம்பது ரூபாயா, பேக்குல ஐம்பது ரூபாயா? நல்லா இருக்கடா உங்க டீலிங்கே. அடா போவீங்களா, இதுக்கு நான் கிராப்லேயே போயிருப்பேன். அவனே கம்மியாக தான் கேட்டிருப்பான் போல. எட்டாயிரம் எட்டாயிரம் பதினஞ்சாயிரம் போட்டிருக்கு. அதாவது ஒன் எட்டாயிரம் ஃபுல் ரூட்டுன்னா பதினஞ்சாயிரம். இப்போ நம்ம லாஸ்ட் ஸ்டாப்புக்கு முன்னாடி ஸ்டாப் இறங்க போகிறதுனால பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்கோம், நூறுரூவா கொடுத்துருக்கோம். இப்போ இங்கேருந்து நம்ம இது போகிறது, எனக்கு ஒரு டிக்கெட்டு, லக்கேஜுக்கு ஒரு டிக்கெட்டு. பாருங்க என் பேக் அப்படி கிடக்குது. நான் பதினஞ்சு நாளைக்கு இருபது போ போன இருபது நாளைக்கு எல்லாமே இந்த பேக் ஒன்று தான். இப்போ போன ஆல்ரெடி ரெண்டு வாரம் ஆகி போச்சு. நம்ம பதினஞ்சு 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 நாள் ஆகி போச்சு. பதினஞ்சு நாளாக இந்த பேக் ஒன்று சுற்றி சுற்றிட்டு இருக்கேன் நான். இவ்வளோ பஸ்ஸுன்னு நினச்சேன், பெரிய பஸ் வரும் மச்சான், சின்ன வேனில் கூப்பிட்டு போகிறாங்க. நான் கேட்டேன், இது கவர்மெண்ட் பஸ்ஸான்னு கேட்டேன். ஆமாம் கவர்மெண்ட் பஸ் அப்படின்றாங்க. அட பாவீங்களா, இல்லை உண்மையிலே இப்படிதானா? யாரும் பஸ் மாதிரியே இருக்கு பார்க்க. மேலே போகிறாங்க, ஒரு வேனில் மேலே செயின்லாம் போட்டு கூப்பிட்டு போகிறாங்க. வினோத பயணங்கள். இப்போ அடுத்த நம்ம பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போய் ஹாஸ்டல் போகிறோம். ஹாஸ்டல் போய் நம்ம பேக் வச்சுட்டு செக்இன் பண்ண முடியாது. ஏன்னா அவன் பேசின வரைக்கும் என்ன சொன்னாங்கன்னா, பன்னெண்டு மணியாக செக்இன் பண்ண முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மணி டென் தேர்ட்டி ஆகுது. டென் தேர்ட்டி ஆகுது. டெம்பரேச்சர் வெளியே பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு டிகிரி அப் டு முப்பத்தி ஏழு வரைக்கும் இன்னைக்கு ஃபோர்காஸ்ட் ஆயிருக்கு. ஸோ வெயில் சுட்டு எரிக்க போகுது. அதை மாற்று கருதி நாற்பது டிகிரி வரைக்கும் போக போகுது. ஓகேங்களா? ஸோ அதுக்கு ப்ரிப்பேர்டாக இருக்கணும். ஆனால் இது மாதிரி சில்லு சில்லுன்னு இருந்துட்டு போதும். இன்னைக்கு வெயில் சுட்டு எரிக்க போகுது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஸோ பேக் வச்சுட்டு முதல்ல போய் சாப்பிட போகிறோம். இத்தனை நாளாக நம்ம வந்து வியட்நாமீஸ் குசின் தான் சாப்பிட்டோம். ஸோ என்ன பண்ண போறோம்னா, சைகுன் சொல்லிட்டு இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று, சைகுன் இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று இருக்குது. நம்ம வந்து நீங்கள் கம்போடியா இதில் பார்த்துருப்பீங்கன்னு தெரியும். நாங்கள் வந்து அங்கே லோட்டஸ் டோசாக்காரன்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். ஸோ அங்கே இந்த ஹோட்டல் ஓனர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னார், நீங்கள் ஹொச்சிமின் போங்க, அங்கே சைகோன் இந்தியன் சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அதை நீங்கள் போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். எல்லாமே நம்ம ஊர் சவுத் இந்தியன் ஃபுட் எல்லாமே இருக்குது. ஸோ அதை போய் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். அதை ட்ரை பண்ணி அங்கே முடிச்சதுக்கப்புறம் சீச்சி டனல்ஸ்ன்னு சொல்லிட்டுல, அது nineteen seventy one Vietnamese war காலையிலேருந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல, ஸோ அந்த இடத்துக்கு நெக்ஸ்ட்டு போக போகிறோம். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற பிளான். ஓகேங்களா? ஸோ இப்போதைக்கு இருக்கிற பிளான். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சீச்சி டனல் போகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன்று ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன் நான். ஓகேங்களா? அதுதான் சிட்டிக்கு வெளியில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் அருமை இறக்கி விட்டு போயிட்டாங்க. ஸோ இந்த ரோடு ஆப்போசிட்டில் தான் நம்ம சைகுன் சில் ஹாஸ்டல்னு புக் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம் நம்ம. ஸோ நான் நான் வந்த வழியில் பஸ்ஸில் விசாரித்தேன் நான், அஃபோர்டபுள் வே என்ன அப்படின்னு சொல்லிட்டு. பஸ் நம்பர் பதிமூணு எடுத்துன்னு வச்சுக்கோங்களேன், இங்கேருந்து சீச்சி டனலில் போயிடலாமா எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு கூகுளில் போட்டிருக்கு. ஆனால் நம்பலை, பார்ப்போம். ஓகேங்களா? எவ்வளோ இருந்தாலும் பே பண்ணிடலாம். கிராப் பார்த்தேன். கிராப் பார்த்தீங்கன்னா ஒரு கார்லாம் நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் வருது பைக்கு. சைகோன் சில் ஹாஸ்டல். ஸோ வாங்க உள்ளே போய் பேக்கெல்லாம் வச்சுட்டு போவோம். அதுக்கு தான் வந்து ஹாஸ்டலுக்கு டேரக்டாக அப்படியே போயிருக்கலாம். கீழே ரெஸ்டாரண்ட் இருக்கா, சூப்பர். ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூவா பக்கம் வரும். நாளைக்கு செக்இன் பண்ணுவோம். நான் ஹாஸ்டலில் நடந்து வந்தேன் கொஞ்சம் தூரமே. இங்கே பக்கத்தில் அந்த சைகோன் இந்தியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. வெயில் சும்மா அடித்து நவுத்துது. எவ்வளோ முப்பத்தாறு வந்துருச்சு, முப்பத்தேழு சொன்னால முப்பத்தாறு வரைக்கும் வந்துருச்சு. நட்ட நட்ட நடு உச்சி வெயில். கிராப்லையோ பஸ்ஸில் போகிறது தான் பெட்டர். சாப்பிட்டுட்டு பதிமூணாம் நம்பர் பஸ் ஏறி டீச்சர் டனலில் போகிறோம். ஓகேங்களா? கடை கடை சாப்பிட்டுட்டு போகிறோம். செக்இன் கேட்டேன், அதில் செக்இன் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தேன். நமக்கு எப்பவுமே கொடுப்பாங்க. ஆனால் இந்த வாட்டி ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க. ரூம் ரெடியாக நேற்று கூட கொடுத்தாங்க ஏர்லி செக்இன். அன்றைக்கும் SINGAPOREலேயும் கொடுத்தாங்க. பட் இந்த வாட்டி ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணுறது? சரி ஓகே பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த ரோடு ஒன்று தெரியுது பார்த்தீங்களா, அங்கே ரெஸ்டாரண்ட் இருக்குது. அப்படியே ரெப்ளி ரெப்ளிக் ஆஃப் இந்தியா இந்த வியட்நாம். நம்ம பஸ் சைகோன் இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு இங்கே இட்லி தோசைலாம் இருக்குன்னாங்க. நம்பி தான் வராங்க, பார்ப்போம் எப்படி இருக்கு பாருங்க. இட்லி தோசை பூரி ஃபில்டர் காஃபி பிரியாணி எல்லாம் இருக்கு. இந்தியன் ரெஸ்டாரண்ட் சொல்லிட்டு ஆம்பியன்ஸும் செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இட்லி தோசைலேருந்து எல்லாமே இருக்குது. கருப்பட்டி காஃபி ரேட்டு முதல்ல கொண்டு சொல்லிடுவோம். கருப்பட்டி காஃபி எண்பதாயிரம் ரூபா, இந்தியன் மசாலா டீ அறுபத்தஞ்சாயிரம் ரூபா, இட்லி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. கையில் இருக்குங்க. தோசை பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ஒரு லட்சம் ரூபா. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான், ஒன்றும் பண்ண முடியாது. இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்தியன் ஃபுட்டு வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதுதான் ரேட். எல்லாமே இருக்குது, மட்டன் சிக்கன் பன்னீர் எல்லாமே இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். நான் வெஜிடேரியன் மெயின் கோர்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. Mutton dosa, mutton rogan josh, keema mutton எல்லாமே இருக்குது. Butter chicken, plain naan, kulcha, steam rice எல்லாமே இருக்குது. இட்லி ஆர்டர் பண்ணியிருக்கேன், டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு. பிரியாணி கூட இருக்குது.
ನಮ್ಮ ನಾರ್ತ್ ಕರ್ನಾಟಕ ಬದನೆಕಾಯಿ ಪ್ಲಸ್ ಕ್ಯಾಪ್ಸಿಕಮ್ ಅದೇ ಸೇಮ್ ತರ ಇಲ್ಲ, ಅದು ಸಪ್ರೇಟ್ ಬಟ್ ಮಾಡೋದು
பார்த்தீங்கன்னா இட்லி கொஞ்சம் சிக்கன் கிரேவி சாம்பார்லாம் கொடுத்துருக்காங்க. சாப்பிட்ருவோம்.
ಚೆನ್ನಾಗಿದೆ. ಬಟ್ ಕಟಿಂಗ್ ಯಾವ ಥರ ಸ್ಮಾಲ್?
ಸ್ಮಾಲ್, because ಇಲ್ಲಿ ಕ್ಯಾಪ್ಸಿಕಮ್ ದೊಡ್ಡ ಇರ್ತಾವಲ್ಲ, ನಮ್ದಲ್ಲ ಇಷ್ಟಿಷ್ಟೇ ಇರ್ತಾವ. So you just cut it like a pie and stuff it.
இப்போ தாங்க காரம் வாயில இறங்குது.
செம்மையாக இருக்கு.
हाँ,
தேங்காய் பாலில் ரசம் இங்க பாருங்க.
चलते हैं। Networking,
உண்மையில நான் குடிச்சது கிடையாது, அவ்வளோ சூப்பராக இருக்குது, அமேசிங்காக இருக்குது தேங்காய் பால் ரசம்.
हमारा नेटवर्क
நீங்கள் யாராவது குடிச்சிருந்தா சொல்லுங்கள், செம்மையாக இருக்குது ஆக்சுவலாக.
बाकी का नेट बाकी नेटवर्क।
எவ்வளோ பில் ஆச்சு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆச்சு. என்ன ஆளுங்க எல்லாம் ஆமாம் காஸ்ட்லி தான். நான் ரெண்டு தோசை ஒரு இட்லி சாப்பிட்டேன், அப்புறம் ஒரு மேங்கோ லஸ்ஸி நான் குடித்தேன். வெயில் முடியல, நான் ரொம்ப பசியாக இருந்தேன். உங்களுக்கு உங்களுக்கே தெரியும் நம்ம எவ்வளோ பசியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். அது இந்த இங்கே இருக்க பதிமூணு நம்பர் பஸ்ஸு பென் பென் போட்டுருக்குல்ல, கேட்டுருவோம். நம்ம டிக்கெட் எங்கே எடுக்கிறது எப்படின்னு தெரியல நமக்கு. இருந்தால் பஸ்லேயே எடுத்துருவோம். போட்டிருக்கு, சீட் போட்டிருக்கு.